Welcome to T V K world. இது அணில்கள் வாழும் உலகு.
அடுத்து வர இருக்கிற தம்பி
கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, பிரச்சார பீரங்கி, எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மை பார்த்து சத்தமிடுகிற எதிரிகளை கூட முத்தமிட வைத்த ஒரு தம்பி.
ஏன் காஜியா இருக்கியா?
இணை செய்தி தொடர்பாளர் எஸ் ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
வாங்க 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 தலைவரே, கட்டி தூக்கிட்டு வந்தாலும் கட்டுக்கோப்போட காலில் விழுகிறீங்களே.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். என் உயிரான அண்ணன் தலைவர் தளபதி அவர்களுக்கு உயிர் வணக்கம்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
பெரியோர்களே, தாய்மார்களே, எங்க மாமா உருமாண்டி அவர்களே, எங்க மச்சான் கஞ்சித்தாளி அவர்கள், எல்லாருக்கும் சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
எங்கள் தலைவரை ஈன்றெடுத்த தந்தைக்கும் தாய்க்கும் இந்த அரங்கில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் எனது அன்பு வணக்கம்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஒரு மாபெரும் புரட்சி.
எங்க எங்க எங்க
மக்கள் புரட்சி, அரசியல் புரட்சியை
இந்தியாவை திருத்தி காட்டுறேன். அப்ப உன்ன மாதிரி யாருக்கு திருந்தி ஆகணும். இல்ல திருத்தி காட்டுறேன்,
திருத்தியா காட்டுற.
தமிழக வெற்றி கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தின் மூலமாக தளபதியாக முன்னின்று நம் தலைவர் நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் அதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். புரட்சி என்பது சாதாரண வார்த்தை அல்ல. அது ஒரு சக்தி, அது ஒரு உணர்வு, அது ஒரு மாற்றத்தின் துவக்கம், அது முடிவில்லாத முயற்சி.
ஆள பாரு, லாரி அடிபட்ட நாய் மாதிரி இருந்துட்டு பேச்ச பாரு.
மாபெரும் புரட்சியில் நம்முடைய தலைவர் நம்மையும் ஒரு அங்கமாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் நாம் நம் தலைவருக்கு என்ன செய்ய போகிறோம்?
இதுவரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
தலைவா, வெற்றியை நோக்கி போய் சேராமல் ஒரு நாளும் தடம் மாற மாட்டோம்.
ஏப்பா காண்டாமிருகம் கக்கு போன மாதிரி நீ ஏன்பா கத்துற?
வழி மாற மாட்டோம், ஒரு நாளும் விழி மூட மாட்டோம் என்பதை மட்டும்.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
இப்ப புரட்சியின் தேவை என்ன?
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புற போட்டு தூங்குங்க.
நம் தலைவர் எதற்காக தேவை?
அதான்டா நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட.
நம் கழகம் எதற்காக தேவை? இப்படி எல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அவர்களுக்கெல்லாம் நாம பதில் சொல்றதை விட இன்றைக்கு மக்களே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
சொல்லிட்டாரு ஹரிச்சந்திர மகாராசன். சொல்லு, என் விதி கேட்டுதானே ஆகணும்.
கருவில் இருக்கும் பெண் குழந்தை முதல் வயதான பாட்டி வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்க
காட்டுப்பா. ஏ சோழர் காலத்து சோட்டா பீமே போ.
தூக்கி எறியா மறைந்து போ மாந்திரிக பொம்மையை போ அப்படிக்கா.
தங்கள் வீட்டு பெண்களுக்கு அண்ணனாக, தம்பியாக, பிள்ளையாக பாதுகாப்பு கொடுக்க எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தான் வேண்டும் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏ கால்வாசி எரிஞ்ச கழுகு, முதல் பேச கத்துக்கோ, அப்புறம் தொழில் கத்துக்கோ.
தினந்தோறும் கொடூர கொலைகளும் கொள்ளைகளும் பாலியல் குற்றச்சாட்டுகளும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் மக்களை கண்ணும் கருத்துமாக காக்க வேண்டிய எங்கள் தலைவர் தான் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று மக்கள் சொல்கிறார்கள்.
இதென்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? சும்மா இந்த புசி ஆனந்த் குசி ஆனந்த்னு உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது. நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க, களத்துக்கு வா.
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத அப்பாக்கள் தேவையில்லை.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய தாய்மார்களை டாஸ்மாக் என்ற யமன் மூலமாக தாலியை அறுத்துக் கொண்டிருக்கும் இந்த ஆட்சியாளர்கள் தேவையில்லை என்று.
சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா?
மதுவை நீ ஒழிச்சிருவியா? நீ உன்னால அதெல்லாம் முடியுமா?
முடியுமாடா உன்னால?
ஸோ Vijai வர்றதும் வேஸ்ட்டு தான், சீமான் வர்றதும் வேஸ்ட்டு தான். அவங்களோட பேச்சு வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே ஒழிய ஆக்கப்பூர்வமாக அவங்களால எதுவுமே செயல்படுத்த முடியாது.
குடும்பத்தில் ஒருவராக நின்று, குடும்பத்தின் தலைமகனாக நின்று எங்களை காக்க நம் தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள்.
அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க. உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி?
பாசிச ஆட்சியாளர்கள் வேண்டாம், பாசத்தோடு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை முன்வைக்கக்கூடிய நம் தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள்.
ஏண்டா புழுகு போட்ட செருப்பை கழட்டி அடிப்ப.
பாசத்தோடு பாசத்தோடு மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள்.
சரி, Vijai அண்ணா உங்களுக்காக என்ன பண்ணாரு? Vijai அண்ணா என்ன பண்ணாருன்னு உங்களால சொல்ல முடியுமா? படம் நடிச்சாரு, நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி பாத்தீங்க, அதானே பாத்தீங்க. வேற என்ன பண்ணாரு உங்களுக்கு Vijai?
இந்த ஜனநாயகத்தையும் ஜனங்களையும் காக்கக்கூடிய எங்கள் ஜனநாயகன் தான் வேண்டும்.
உங்களுக்கு ஓப்பனா கேட்கறேன், ஒரு பொலிட்டிக்கல் விஷயமா நான் உங்களை கேட்டா உங்களுக்கு பதில் சொல்ல தெரியுமா? தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த கேள்வியே புரியாது. சோ அந்த அளவுக்கு ஜீரோ பர்சன்ட் நாலேஜ் உள்ளதான் நீங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தன்னுடைய ரசிகர்களையும் கோடான கோடி மக்களையும் வாக்காளர்களாக இந்த கழகத்தின் தோழர்களாக மாற்றக்கூடிய ஒரே வல்லமை படைத்த தலைவர் நம்முடைய தலைவர்.
நீங்களா வந்து சினிமா மோகத்துல இருக்கிறீங்க. அரசியல்னா என்ன, சினிமானா என்னன்றத ஒரு தெரியாத ஒரு தற்கூரி கூட்டங்களா தான் நீங்க இருக்கிறீங்க. இதுதான் உண்மை ஃபேக்ட்.